கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சித்தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் 37:40. கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். ஆமாங்க, இஸ்ரேல் மக்கள் கர்த்தரை நம்பி இருந்தபடியால் அதிக நேரங்களில் அவரே இறங்கி வந்து இஸ்ரேல் மக்களுக்காக யுத்தம் பண்ணினார். இஸ்ரேல் மக்கள் சும்மா இருந்தார்கள். தாவீது ராஜாவுக்கு கூட எத்தனையோ சத்துருக்கள் பெருகி இருந்தாலும் கர்த்தர் தாவீது ராஜாவோட இருந்ததினால எல்லாவற்றையும் முறியடித்து கர்த்தர் சமாதானமாய் சுபிட்சமாய் அந்த ஆட்சி செய்ய தாவீது ராஜாவுக்கு உதவி செய்தார். இன்றைக்கு நீங்கள் எப்பேற்பட்ட சத்துருக்களுக்கு முன்பாக பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் தேவாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அதனால் கலங்காதீங்க. அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களை எல்லா உதவியும் செய்து உங்களை விடுவிப்பார். சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்துறது மட்டுமில்லாமல் அவர்கள் கைக்கு தப்பித்து உங்களை ரட்சிப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு கல்லூரி மாணவி விடுதியில் தங்கி இருந்த வேளையில் அவங்களுக்கு விரோதமாக அடுத்த மாநில மாணவிகள் அநேக புகார்களை, தப்பான புகார்களை வார்டனிடம் சொல்லி வந்தார்கள். ஆனால் வார்டனுக்கோ அந்த மாணவி மேலே ஒரு தனி பிரியம் மட்டும் இல்லாமல் தேவாதி தேவனுடைய தயவு அந்த மகளுக்கு கிடைத்ததினால அந்த வார்டன் இந்த மகளுக்கு மிகவும் சப்போர்ட் பண்ணி வந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் அது ஒரு பெரிய பிரச்சனையாக வெடித்த போது வார்டன் உறுதியாக சொல்லிட்டாங்க, இந்த மகள் எந்த தவறும் செய்யலை, வீணாக இந்த மகள் மீது நீங்கள் பழி போடாதீங்க என்று சொல்லி அந்த அடுத்த மாநில மாணவிகளை எச்சரித்தார்கள். இன்றைக்கு உங்களுக்காக கர்த்தர் வழக்காடும்படியாக வந்து இறங்கி இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எப்பேற்பட்ட சத்துருக்களுக்கு உங்களை விலக்கி காக்கிறவராய் உங்களோடு துணை நிற்கிறவராய் இருக்கிறார். கலங்காதீங்க, யாருமே இல்லை, நம்மளுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.